கோவையில் சமத்துவம் சகோதரத்துவம் தழைத்தோங்க மும்மதத்தினரும் இணைந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினர். இதையொட்டி தேவாலயத்திற்கு வந்தவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து இனிப்புகள் ஊட்டி வரவேற்றனர்.
உலகம் முழுவதும் இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி கோவை ரத்தினபுரியில் உள்ள செயின்ட் பால் சர்ச் வளாகத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் என மும்மதத்தினரும் இணைந்து தேவாலயத்திற்கு பிரார்த்தனைக்காக வந்தவர்களை பூங்கொத்து கொடுத்து இனிப்புகள் ஊட்டி உற்சாகமாக வரவேற்றனர்.
ஆண்டவர் இயேசு சொன்னது போல நாம் அனைவரும் ஒன்றாய் இருப்போமாக என்று தந்தையை பார்த்து ஜெபித்தது போல இன்றைய காலகட்டத்திலே நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவது, மக்களின் நலனுக்காக நாட்டின் ஒற்றுமைக்காக செயல்படுவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது, அர்த்தமுள்ளதாக இருக்கிறது, அவசியமுள்ளதாக இருக்கின்றது.
பொங்கல் விழாவாகட்டும் அவர்கள் எங்களுடன் வந்து கலந்து கொள்கின்றார்கள். அவர்கள் சமய விழாவிலே நாங்களும் கொண்டு கலந்து கொண்டிருக்கின்றோம். இரு மதத்தாரும் எங்களையும் விடுவதில்லை, நாங்கள் அங்கு அவர்களையும் விடுவதில்லை. எல்லாரும் ஒன்றுதான் என்று சொல்லிக்கொண்டு இந்த கிறிஸ்மஸ் விழாவிலே நாம் சிறப்பாக இனிப்பு வழங்கியும் மலர்கள் கொடுத்தும் வழங்கி சிறப்பித்துள்ளோம்.
இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் இந்த சமூகத்திற்கு தேவை, நம்முடைய குறிப்பாக தமிழகத்திற்கு தேவை, இந்தியாவிற்கு தேவை என்பதாக இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய கருத்தை பதிவு செய்து, இப்படிப்பட்ட சகோதரத்துவம் இந்தியாவெங்கும் உருவாக வேண்டும், தமிழகம் எங்கும் உருவாக வேண்டும்.
கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என மும்மதத்தினரையும் ஒன்றாக இணைத்து சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவினை கொண்டாடிய பல்சமய நல்லுறவு இயக்கத்தினருக்கு அனைவரும் நன்றி தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.